Rakaradhi Sri Rama Ashtothra Sathanamavali. Ramar அஷ்டோத்திரம் ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். அதில் வந்து இது இன்னொரு வகை. இதில் சிறப்பு அம்சம் என்ன என்றால், ராமர் அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு நாமாக்களையுமே ரகாரம், ரகாரம்ங்கிறது ர, ராமாங்கிறதுல இருக்கிற ர, அந்த ர என்ற எழுத்தை வைத்து எல்லா நாமாக்களும் ஆரம்பிக்கும். இதுதான் வந்து ரகாராதி அஷ்டோத்திர சதநாமாவளின்னு சொல்றது. இது ஒரு சிறப்பான அழகான அஷ்டோத்திரம். இதை சொல்லி நாம் ராமருக்கு பூஜை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியவாறே நமக்கு நடைபெறும். ரகாராதி ஸ்ரீராம அஷ்டோத்திர சதநாமாவளி.
ஓம் ஸ்ரீராமாய நமக. ஓம் ராஜீவ பத்ராக்ஷாய நமக. ஓம் ராகாச்சந்திர நிபானனாய நமக. ஓம் ராத்ரிஞ்சரார்த்தி தக்ஷோணி பரிதாப விநாசனாய நமக. ஓம் ராஜீவநாபாய நமக. ஓம் ராஜேந்திராய நமக. ஓம் ராஜீவாசன சம்ஸ்துதாய நமக. ஓம் ராஜராஜாதி திக்பாலமௌலி மாணிக்ய தீபிதாய நமக. ஓம் ராகவான்வய வாதோதி சந்திராய நமக. ஓம் ராகேந்து சத்யசசே நமக. ஓம் ராமச்சந்திராய நமக. ஓம் ராகவேந்திராய நமக. ஓம் ராஜீவ ருச்சிரானனாய நமக. ஓம் ராஜானுஜாமந்திரோரசே நமக. ஓம் ராஜீவ விலசத்பதாய நமக. ஓம் ராஜீவஹஸ்தாய நமக. ஓம் ராஜீவ பிரிய வம்சகிருதோதயாய நமக. ஓம் ராத்திரி நவ்யாம்பு பிருன்மூர்த்தயே நமக. ஓம் ராஜாம்சுரு சிரஸ்மிதாய நமக. ஓம் ராஜீவகராய நமக. ஓம் ராஜீவதாரிணே நமக. ஓம் ராஜீவ ஜாப்ரியாய நமக. ஓம் ராகவோத்சங்க வித்யோதாய நமக. ஓம் ராகேந்த்வயுத பாஸ்வராய நமக. ஓம் ராஜிலேகான பாங்குராய நமக. ஓம் ராஜீவ பிரிய பூஷணாய நமக. ஓம் ராஜராஜன் மணிபூஷணாய நமக. ஓம் ராராஜ பிரமராலகாய நமக. ஓம் ராஜலேகாப சீமந்தாய நமக. ஓம் ராஜன் மிருகமதாங்கனாய நமக. ஓம் ராஜஹீரல சச்ரோத்ராய நமக. ஓம் ராஜீவ கரகாமிருதாய நமக. ஓம் ரத்னகாஞ்சீதராய நமக. ஓம் ரம்யாய நமக. ஓம் ரத்னகாஞ்சன கங்கணாய நமக. ஓம் ரணத்காஞ்சன மஞ்சீராய நமக. ஓம் ரஞ்சிதாகில பூதலாய நமக. ஓம் ராராஜத் குந்தரதனாய நமக. ஓம் ரம்யகண்டாய நமக. ஓம் ரதவ்ரஜாய நமக. ஓம் ரஞ்சிதாத்புத காதேயாய நமக. ஓம் ராத்ரிஞ்சரச தீஹராய நமக.
ஓம் ராத்ரிஞ்சர பயத்ராதகாதேய சவனோத்தமாய நமக. ஓம் ராராஜ சரணாம்போஜ ரஜபூர முனிப்பிரியாய நமக. ஓம் ராஜராஜ சுஹ்ருச்சாபபேதனாய நமக. ஓம் ராஜபூஜிதாய நமக. ஓம் ரமா ராமகராம்போஜ மாலோன்மீலித கண்டமாய நமக. ஓம் ரமாகராப்ஜமாரந்த பிந்து முக்தாபலாவிருதாய நமக. ஓம் ரத்னகங்கண நித்வான மிஷல் லக்ஷ்மி ஸ்துதிஸ்ருதே நமக. ஓம் ரமா வாமத்ருகந்தாலி வியாப்த துர்லக்ஷ்ய விக்கிரகாய நமக. ஓம் ராமதேஜஸ் சமாஹர்த்ரே நமக. ஓம் ராமசோபான பஞ்சனாய நமக. ஓம் ராகவாக்ஞாகிருதாரண்யவாசாய நமக. ஓம் ராமானுஜார்ச்சிதாய நமக. ஓம் ரக்தகஞ்சாத சரணாய நமக. ஓம் ரம்யவல்கல வேஷ்டிதாய நமக. ஓம் ராத்திரி அம்புத ஜடாபாராய நமக. ஓம் ரம்யாங்க ஸ்ரீ விபூஷணாய நமக. ஓம் ரணச்சாபகுணாய நமக. ஓம் ரக்தமுனித்ராண பராயணாய நமக. ஓம் ராத்திரிஞ்சர கணப்பிராணஹர்த்ரே நமக. ஓம் ரம்யபலாதனாய நமக. ஓம் ராத்திரிஞ்சரேந்திர பகினி கர்ணனா சோஷ்ட்ரபேதனாய நமக. ஓம் ராதமாயாமிருக பிராணாய நமக. ஓம் ராவணாகிருத சத்பிரியாய நமக. ஓம் ராஜீவ பந்து புத்திராப்தாய நமக. ஓம் ராஜதேவ சுதார்தனாய நமக. ஓம் ரக்தஸ்ரீ ஹனுமத்வாகாய நமக. ஓம் ரத்னாகர நிபந்தனாய நமக. ஓம் ருத்தராத்ரிஞ்சராவாசாய நமக. ஓம் ராவணாதி விமர்தனாய நமக. ஓம் ராமாசமாலிங்கிதாங்காய நமக. ஓம் ராவணானுஜ பூஜிதாய நமக. ஓம் ரத்னசிம்ஹாசனாசீனாய நமக. ஓம் ராஜ்யபட்டாபிஷேசனாய நமக. ஓம் ராஜநக்ஷத்திர வலயவிருதராகேந்து சுந்தராய நமக. ஓம் ராகேந்து குண்டலச்சத்ராய நமக. ஓம் ராஜாம்சுத்கர சாமராய நமக. ஓம் ராஜரிஷிகணசம்வீதாய நமக. ஓம் ரஞ்சிதப்ளவகாதிபாய நமக. ஓம் ரமா திருங்மாலிகா லீலா நீராஜித பதாம்புஜாய நமக. ஓம் ராமதத்துவ பிரவச்சனாய நமக. ஓம் ராஜராஜ சகோதயாய நமக. ஓம் ராஜபிம்பான நாகானனர்த்த நாமோதிதாந்தராய நமக. ஓம் ராஜ்யலக்ஷ்மி பரிரம்ப சம்பிரதாத்புத கண்டகாய நமக. ஓம் ராமாயண கதா மாலாநாயகாய நமக. ஓம் ராஷ்டிரசோபனாய நமக. ஓம் ராஜமாலா மௌலிமாலா மகரந்த ப்ளுதாங்கிரிகாய நமக. ஓம் ராஜதாத்ரி மகாதீராய நமக.
ஓம் ராத்த தேவ குருத்விஜாய நமக. ஓம் ராத்த பக்தா சயாராமாய நமக. ஓம் ரமித அகில தெய்வதாய நமக. ஓம் ராகினே நமக. ஓம் ராகவிஹீனாத்ம பக்த பிராப்யாய நமக. ஓம் ரசாத்மகாய நமக. ஓம் ரசப்பிரதாய நமக. ஓம் ரசாஸ்வாதாய நமக. ஓம் ரசாதீசாய நமக. ஓம் ரசாதிகாய நமக. ஓம் ரசனாபாவநாபிக்யாய நமக. ஓம் ராமநாமாமிருதோத தயே நமக. ஓம் ராஜராஜீவ மித்ராட்சாய நமக. ஓம் ராஜீவ பவகாரணாய நமக. ஓம் ராமபத்ராய நமக. ஓம் ராஜமானாய நமக. ஓம் ராஜீவ பிரிய பிம்பகாய நமக. ஓம் ரமா ராமா புஜலதா கண்டாலிங்கன மங்களாய நமக. ஓம் ராமசூரி ஹிருதம்போதி விருத்தி வீசி விஹாரவதே நமக. ஓம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தே நமோ நமக. இதி ஸ்ரீ ரகாராதி ஸ்ரீ ராமநாமாஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.